ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறை ஐபிஎல் கோப்பை நாங்கள் தான் வெல்வோம். 6வது ஐபிஎல் கோப்பை நாங்கள் தூக்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கம்பேக் கொடுத்துட்டு நாங்கள் கோப்பை வெல்லணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க, நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை அணியின் முன்னாள் கேப்டன் சொல்லாங்க. இப்போ நட்சத்திர வீரராக இருக்கும் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா, மும்பை அணி கண்டிப்பாக இந்த முறை நாங்கள் கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்கார் பத்திரிக்கையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா தெரிக்கிற ஃபார்மில் வந்துட்டாருங்க. மும்பை அணி இப்போ ரொம்ப ரொம்ப ஆபத்தான அணியாக இருக்காங்க. தொடர் வெற்றி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா கண்டிப்பாக இந்த கம்பேக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி கம்பேக் கொடுக்குறது நாங்கள் நிறைய டைம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. 6 போட்டி வெற்றி பெற்றிருக்கோம். நாங்கள் இன்னும் 2 போட்டி வெற்றி பெற்றால் போதும் குவாலிஃபைட் ஆனது இல்லாமல் டாப் 2ல் முடிப்போம். நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நல்லா இருக்குது, எல்லா மொமெண்ட்டும் சூப்பராக இருக்குது. நாங்கள் இந்த முறை கண்டிப்பாக ஐபிஎல் கோப்பை வெல்லுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அணி வீரர்கள் எல்லாமே நல்லா டேலண்ட்டாக இருக்காங்க, எல்லாம் ஃபார்மில் இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாங்க, இப்போ எல்லோரும் ஃபார்மில் இருக்காங்க. இன்க்ளூடிங் நான் என்ன கூட சொல்கிறேன், நான் கூட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சரியாக விளையாடல. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நல்லா பேட்டில் பால் படுது. கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணி நாங்கள் அடுத்தடுத்த போட்டி வெற்றி பெற்று டாப் 2ல் முடிஞ்சு ஃபைனலுக்கு போயிட்டு கண்டிப்பாக எந்த டீம் வந்தாலும் ஃபைனலில் நாங்கள் கோப்பையை வெல்லுவோம். நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா, ஹிட்மேன் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டுருக்காருங்க தலைவன். அவர் சொல்கிற மாதிரி எல்லாம் ஃபார்முக்கு வந்திருக்காங்க, ஓகே. பட் கோப்பை வெல்லுவாங்களா அந்த கேள்வி இருக்குது. ஆனால் கோப்பை வெல்றதுக்கான தகுதியான டீம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் மற்ற டீமும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆர்சிபி வாட்டி இந்த வாட்டி வேறு நல்லா ஈசாலா கப் நம்புதுன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது. ஆர்சிபி டீமும் நல்லா இருக்குது. அதே சைடு அந்த சைடு போனீங்கன்னா ஜிடி அணி சூப்பராக இருக்குங்க, பஞ்சாப் அணி, இந்த 4 டீம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இன்க்ளூடிங் டெல்லி கூட ஓரளவுக்கு ஆவரேஜாக ஆடிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் யார் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஆனால் பொறுத்து வந்து பார்க்கணுங்க. பட் டீம் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக சவால் இருக்கும், ஈஸியெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. அந்த டாப் 2 ஸ்பாட் சொன்னார் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆமாம், ஏன்னா 2 குவாலிஃபைட் சான்ஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் டாப் 2 டீம் மோதும், அதில் எதனா ஒன்று ஜெயிக்கிற டீம் ஃபைனல் போய்ட்டு தோற்ற டீமுக்கு இன்னொரு வாய்ப்பு குவாலிஃபயர் சொல்லிட்டு 2ன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால் அது டாப் 2ல் முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த டீம் முடிக்குன்னு சொல்லிட்டு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா டெல்லி முதல் இடத்துல இருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா 6வது இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், வீடியோ பார்க்குறீங்களா, எத்தனை பேர் மும்பை ஃபேன் இருக்கீங்க? மறக்காமல் கம்மல் கொஞ்சம் அந்த ப்ளூ கலர் ஆர்ட் போடுங்க, எத்தனை பேர் இருக்கீங்க பார்க்கலாம். அதேமாதிரி யார் இந்த வருஷம் சீசனில் கோப்பை வெல்லுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கம்மலில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.